சசிகலாவுடன் இணைந்து பேட்டியை கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு கட்டாயமாக தள்ளப்பட்டாரா நம்முடைய முக்கிய மாஜி, முன்னாள் மாஜி? வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் அக்கா சசிகலா அவர்களோடு இணைந்து இருப்பேன், இணைந்து அரசியல் பயணத்தை மேற்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான மாஜி நிறைவேற்றி இருப்பதாகவும் நிறைவேற்றப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே சசிகலாவோடு இணைந்து பிரயாணம் செய்வது அப்படின்றது எங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சர், முன்னாள் மாஜி என்று அழைக்கப்படக்கூடிய ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? சசிகலாவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக மாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு தலைவராக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடலாம். நெருங்கி வருகிறது கொடூரமான அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது கொடூரமான அறிவிப்பு வந்துக்கிட்டு இருக்குன்றத நம்மளால் வந்து பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் சசிகலாவுடன் இணைந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்கிறதுக்கு உறுதிப்பூர்வமிக்க நடவடிக்கைகளை, ஆக்கப்பூர்வமிக்க நடவடிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா பேட்டியையும் சரி மற்ற விஷயங்களையும் சரி எக்ஸ்ட்ராவாக என்னென்ன பண்ண முடியும், கட்சிக்கு என்னென்ன பண்ண முடியும், தலைவர் தானே சசிகலா என்பவர் யார் உங்களுக்கு தெரிந்தது தானே. அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் KKSR தான் சொல்கிறேன், KKSR ஆக இருக்கட்டும், அதற்கு பிறகு ஏவா வேலுவாக இருக்கட்டும், இவங்களாம் அதிமுகவிலிருந்து வந்தவங்க. இவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரும் சசிகலா. எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி கிடைக்க காரணமாக இருந்தவரும் சசிகலா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒருவர் ஒருவராகவே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சராக அமைச்சர் பதவியில் அலங்கரிக்க காரணமாக இருந்தவர் சசிகலா என்ற ஒரே காரணத்தினால நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா பேட்டியை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மிக மிக முக்கியமான மாஜி தள்ளப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியல. தனிப்பட்ட முறையில் எதனா பண்ணணும்னு நினைக்கிறாரா, இல்லை தான் தான் வந்து அரசியல் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாரான்னு தெரியல. சசிகலாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப கோபமாக இருக்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து அந்த விஷயம் எப்படிப்பட்டதாக வந்து இருக்க வாய்ப்பு இருக்குன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கிய மாஜிங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கீவேர்டு கொடுத்துட்டேன். முக்கிய மாஜினா யாராக இருக்கும்? வேறு யாரும் இல்லை, சிம்பிளாக சொன்னால் செங்கோட்டையன் தான். ஓகேங்களா? செங்கோட்டையன் தான் அந்த ஒரு நிலையை தேடி வந்தவர் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாக வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ நிறைய விதமான தகவல்களோடு.